எல்லோருக்கும் hi. Action king Arjun, Indian actor, Tamil சினிமாவில் ஒரு சிறந்த நடிகர். Not only Tamil cinema, Telugu, Kannada, Hindi, மலையாளம்னு different லாங்குவேஜஸில் படங்கள் பண்ணியிருக்கார். Not only actor, director, ப்ரொடியூசர்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் சைல்டு ஆர்டிஸ்டாக என்ட்ரி கொடுத்தாரு அர்ஜுன். தமிழ் சினிமாவில் நன்றின்னு சொல்கிற படத்தில் என்ட்ரி கொடுத்து சில பல படங்களை நடித்து வந்தார் அர்ஜுன். நிறைய படங்களில் சப்போர்ட்டிவ் ரோல்லையும் நடிச்சிருக்காரு, கலக்கியிருக்காரு. நிறைய படங்களில் ஆக்ட் பண்ண அர்ஜுன் ஜென்டில்மேன்னு ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் படத்தை கொடுத்து ரோஜாவே கில்லாதே, ஜெய்ஹிந்த், குருதி புனல், தாயின் மணிக்கொடி, முதல்வன், ஏழுமலை, கிரி, ஆணை மாதிரியான படங்களை நடித்து ஹிட்டை கொடுத்துருக்கார். மேலும் மங்காத்தா, கடல், கேம், ஜெய்ஹிந்த் டூ, இரும்புத்திரை, ஹீரோ, லியோ மாதிரியான படங்களையும் நடிச்சிருக்காரு ஆக்ஷன் கிங் அர்ஜுன். இன்னும் சில பல படங்களில் கலக்கியிருக்காரு, மிரட்டியிருக்காரு. என்னதான் அர்ஜுன் நிறைய பிளாக்பஸ்டர் ஹிட் படங்களை நடிச்சிருந்தாலும் சில பல பிளாக்பஸ்டர் ஹிட் படங்களை நடிக்க தவற விட்டுருக்காருன்னே சொல்லலாம். In this video action king Arjun தவற விட்ட பிளாக்பஸ்டர் ஹிட் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். கொடிவீரன் முத்தையா டைரக்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினேழுல வெளிவந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் கொடிவீரன். இந்த படத்தில் சசிகுமார், விதார்த், பசுபதி, மகிமா நம்பியார் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு என்ஆர் ரகுநாதன் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். முத்தையா அவர்கள் படம் நல்ல மசாலா கலந்து கிராமத்து வாசனையோடு இருக்கும். இந்த படத்தில் டைரக்டர் முத்தையா பசுபதி ரோலை ஆக்ஷன் கிங் அர்ஜுன்ட்ட தான் கொண்டு போயிருக்காரு ஃபர்ஸ்ட். பட் இந்த கேரக்டருக்கு நடிக்க பிடிக்காம ஆக்ஷன் கிங் அர்ஜுன் இந்த படத்துக்கு நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாராம். இந்த படம் அப்புறம் வெளிவந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தை அர்ஜுன் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். மெர்சல் அட்லி டைரக்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினேழுல வெளிவந்து பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் மெர்சல். இந்த படத்தில் தளபதி விஜய், எஸ் ஜே சூர்யா, காஜல் அகர்வால், சமந்தா, நித்யா மேனன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு ஏஆர் ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ணி நல்ல ஆல்பம்ஸ் கொடுத்திருப்பார். விஜயும் எஸ் ஜே சூர்யாவும் மிரட்டிருப்பாங்க ஆக்டில். டைரக்டர் அட்லி எஸ் ஜே சூர்யா கேரக்டருக்கு ஆக்ஷன் கிங் அர்ஜுன் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டோரி சொல்லியிருக்காரு. பட் இந்த ஸ்டோரியை அர்ஜுன் ரிஜெக்ட் பண்ண படம் எஸ் ஜே சூர்யாட்ட போய் வில்லனாக நடிச்சு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு இந்த படம். இந்த படத்தையும் அர்ஜுன் மிஸ் பண்ணிருக்காருன்னே சொல்லலாம். சர்க்கார் ஏஆர் முருகதாஸ் டைரக்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் சர்க்கார். இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க. இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த சர்க்கார் படத்தில் விஜய், கீர்த்தி சுரேஷ், பழக்கருப்பையா, வரலட்சுமி, ராதாரவி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் வில்லன் கேரக்டரில் நடிக்க ஏஆர் முருகதாஸ் ஆக்ஷன் கிங் அர்ஜுன்ட்ட தான் ஸ்டோரி சொல்லியிருக்காரு. பட் என்ன ரீசன் தெரியல, இந்த கதைக்கு அர்ஜுன் நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாராம். அப்புறம் வெளிவந்து படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் அர்ஜுன் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். பிகில் Atlee டைரக்ஷனில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெளிவந்து இன்னொரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் பிகில். இந்த படத்தை ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க. ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தில் விஜய், நயன்தாரா, ஜாக்கி ஷ்ராஃப், கதிர், விவேக் மற்றும் பலர் நடித்து சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம். இந்த படத்தோட ஜாக்கி ஷ்ராஃப் கேரக்டருக்கு ஃபர்ஸ்ட் அட்லி ஆக்ஷன் கிங் அர்ஜுன்ட்ட தான் ஸ்டோரி சொல்லியிருக்காரு. பட் அவர் இந்த படத்துக்கு நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாராம். படத்தில் ஜாக்கி ஷ்ராஃப் நடித்து படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் அர்ஜுன் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். மாஸ்டர் லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ணி சேவியர் பிரிட்டோ ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வெளிவந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் மாஸ்டர். தளபதி விஜய், விஜய் சேதுபதி மற்றும் பலர் நடித்த படம். இந்த படத்துக்கு ராக்ஸ்டார் அனிருத் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தில் டைரக்டர் லோகேஷ் விஜய் சேதுபதி ரோலில் ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் கிங் அர்ஜுன்ட்ட தான் ஸ்டோரி சொல்லியிருக்காரு. பட் என்னவோ அர்ஜுன் இந்த படத்துக்கு நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ண விஜய் சேதுபதி நடிச்சு படம் தாறுமாறான ஹிட் ஆச்சு. இந்த மாஸ்டர் படத்தையும் அர்ஜுன் தவற விட்டார்னே சொல்லலாம். மாநாடு வெங்கட் பிரபு டைரக்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் மாநாடு. இந்த படத்தில் சிம்பு, எஸ் ஜே சூர்யா, கல்யாணி பிரியதர்சன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த மாநாடு படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தில் சிம்புவும் எஸ் ஜே சூர்யாவும் மிரட்டிருப்பாங்க ஆக்டில். இதில் என்ன சுவாரஸ்யம்னா டைரக்டர் வெங்கட் பிரபு இந்த மாநாடு படத்தில் எஸ் ஜே சூர்யா கேரக்டருக்கு ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் கிங் அர்ஜுன்ட்ட தான் ஸ்டோரி சொல்லியிருக்காரு. பட் இந்த ரோலில் நடிக்க பிடிக்காம அர்ஜுன் நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாராம். அப்புறம் எஸ் ஜே சூர்யா நடித்து தரமான ஆக்டிங்கில் படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் அர்ஜுன் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். இப்படி அர்ஜுன் கொடிவீரன், மாநாடு, மெர்சல், சர்க்கார், பிகில், மாஸ்டர்னு கண்டினியூவாக நாலு விஜய் படத்தை ரிஜெக்ட் பண்ணியிருக்கார். இந்த படத்தை மிஸ் பண்ண அர்ஜுன் அப்புறம் லோகேஷ் கனகராஜோட லியோ படத்தில் விஜயோட வில்லனா மிரட்டிருப்பார், கலக்கிருப்பார். பட் அந்த படங்களை எல்லாம் அர்ஜுன் மிஸ் பண்ணியிருக்காருன்னே சொல்லலாம். இந்த படங்கள் எல்லாமே பிளாக் பஸ்டர் ஹிட்டான படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது படங்களை அர்ஜுன் மிஸ் பண்ணியிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.